ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த சாரீலாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எங்கள் தெரியலையே ஓட்டுறோம். இப்போ ஒவ்வொரு சாரியாக எங்கள் அம்மா விரிச்சு காமிப்பாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. Okay friends, by. இது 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 அப்புறம் இது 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 ஒரே மாதிரியே.
Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஆஃபர் சாரி தாங்க பார்க்க போகிறோம். சாமுத்திரிகா பட்டிலே bridal collection all self saree. Saree நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பிளுக்கு ஒரு 10 சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி சாரீஸ் ஓப்பன் பிக் வேணும்னாக்கா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து நாளைக்கு போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் தான், அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. ஜஸ்ட்டு 950 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். எளம்பிள்ளை மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா 1300 போயிட்டு இருக்குதுங்க. நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. இதே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதாவது சாரீ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு 15 பீஸ்க்கு மேலே எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம். டீட்டெயில் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்கிறோம். இந்த கலர்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நாங்கள் வீடியோவில் எல்லாத்தையும் காட்ட முடியாதுன்றதுக்காக சாம்பிள் மட்டும் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு navy blue colour saree. Saree full and full இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டர்லேயும் நல்ல ஒரு காப்பர் ஜரிகையோட டபுள் பார்டர் வந்துடும். முந்தி பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடையே மெரூன் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். கல்யாணம் பொண்ணே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. இது நீங்கள் ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை கிஃப்ட் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காட்டுற சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெந்தய colour saree. Saree full and full ஜரிகை work வரும். சாமுத்திரிகா பட்டு டைப் சாரீ. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட்டு 950 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த saree full and full ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடைய டார்க் குங்கும கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, கைக்கு கரை வந்துடும். Saree நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஷேட் கொடுக்கும். Onion pink colour saree. WhatsApp group link பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆஃபர் sarees நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இதே நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட நம்ம நீங்களே வந்து டைரெக்டாக கஸ்டமருக்கு அனுப்புகிற மாதிரி நாங்கள் பார்சல் போட்டுருவோம். ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ளவர் டிசைன், பார்டரும் நல்லா டபுள் பார்டர் மாதிரி காப்பர் ஜரிகையிலேயே கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடையே நேவி ப்ளூ கலரில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில்ஸு அனுப்பி விட்டுருவோம். அதே மாதிரியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வாட்டி அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. ப்ராப்பராக எப்படி அனுப்புவீங்களோ நேம்லேருந்து ஃபோன் நம்பர், பின்கோட் நம்பர் கண்டிப்பாக வேணும். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா பார்சல் கொரியர்காரங்க கொண்டு வரும்போது ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுற மாதிரி நம்பர் கொடுங்க. இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா சுமதி பச்சை colour. Saree full and full grand லுக்கில் ஜரிகை ஒர்க்கோடயே வந்துடும். பார்டர் நல்லா டபுள் பார்டரோட உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு கரை வந்துடும் ஜரிகை ஒர்க்கோட. எல்லா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. வீடியோக்காக ஒரு 10 sarees மட்டும்தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி கலர்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் போடுவோங்க. ஃபோட்டோஸ், ஃபுல் ஃபோட்டோஸ், அதாவது ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு 950 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான்.
இதோட விலை கம்மியாக தான் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இந்த saree பார்த்தீங்கன்னா வெந்தய green colour saree. Saree full and full இந்த மாதிரி திராட்சை டிசைன் வந்துடும். திராட்சை கொடி மாதிரியே உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். திராட்சை கொடி மாதிரி அழகாக கொடுத்துருக்கோம். Saree full and full அந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். நல்லா கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்கும். Saree wear பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். பார்டர் நல்லா குட்டியாக ஜரிகை ஒர்க்கோட அழகாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் சுமதி கலரில் கொடுத்துருக்கோம் ஜரிகை ஒர்க்கோட. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்லேயே கான்ட்ராஸ்ட் வந்துடும். எம்போஸ் டிசைன் வந்துடும் ப்ளவுஸில். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தாங்க கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் தாராளமாக ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணலாம். கல்யாண பொண்ணே வியர் பண்ணுற அளவுக்கு நல்லா கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்கும். நீங்கள் யாருக்காவது வச்சு கொடுக்கணும், தட்டில் வச்சு கொடுக்கணுன்னாக்கா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த சாரீ காமிக்கிறோமோ அதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது மாம்பழ கலர் சாரீ, மாம்பழ colour yellow saree full and full உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டரும் நல்லா காப்பர் ஜரிகையில் டபுள் டிசைன் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் ஜரிகை work, contrast blouse, emboss design வந்துடும் ப்ளவுஸில். கைக்கு கரை வந்துடும் ஜரிகை ஒர்க்கோட. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், இன்னும் போடுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா Black colour saree. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா திராட்சை டிசைன் வரும். Saree full and full. நிறைய பேர் Black colour வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த Black colour saree பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா Black colour sold out ஆயிடுச்சு. இப்போ திரும்பியும் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 3 saree தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree full and full இந்த திராட்சை டிசைன் வந்துடும். பார்டர் நல்லா குட்டியாக அழகாக கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். சுமதி கலரில் முந்தி ப்ளவுஸு வந்துடும்.
முந்தி பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒர்க்கோட சுமதி கலரில் ஜரிகை work full and full. Blouse பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு. இதுலேயுமே எம்போஸ் டிசைன் இருக்கும். நீங்கள் நல்லா கிளியராக வீடியோக்கு தெரியாது, நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Black colour கேட்டிருந்தவங்க தாராளமாக இதை வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு 3 saree மட்டும்தான் இப்போ இருக்குது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு 950 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா rani pink colour saree. Saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துருங்க. பார்டருக்குமே நல்லா ஜரிகை ஒர்க்கோட டபுள் பார்டர் கொடுத்துருக்கோம். முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு முந்தி. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பெப்சி ப்ளூ கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இதுலேயுமே எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு ஜரிகை ஒர்க்கு வந்துடும். ஜஸ்ட்டு 950 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம வேர்ல்டு அளவில் போட்டுட்டு தாங்க இருக்கோம். இன்னும் உங்களுக்கு வந்து டீட்டெயில் தெரியணுன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலர், நல்ல ஒரு டார்க் கலரில் நாவப்பழ கலரு. இதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் திராட்சை ஒர்க் டிசைன் வந்துடும். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். Saree full and full திராட்சை ஒர்க் வந்துடும் டிசைனு. பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சுமதி கலரில், சுமதி பச்சை கலரில் ஜரிகை ஒர்க்கு முந்தி, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைன் வந்துடும். நாங்கள் இப்போ உங்களுக்கு 10 sarees open பண்ணி காமிக்கிறதுல எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாதுன்றதுக்காக ஒரு 10 sarees மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த சாரீ கலர் பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க் கலர் சாரீ.
Saree full and full உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். ஃப்ளவர் டிசைனில் பார்டருமே டபுள் பார்ட்ரு, நல்ல கலர் காம்பினேஷனே சூப்பராக டக்கராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு தான் 10 sarees வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். நாங்கள் வீடியோ வந்து அதில் போஸ்ட் போடுவோம். அதாவது ஃபோட்டோஸ் வந்து ஃபுல் ஓப்பன் பிக்கு போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து கலர்ஸ் சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.